என் அன்பு குழந்தையே, இப்போது நீ எத்தனை இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். எந்த பக்கம் காலடி வைத்தாலும் கஷ்டம் கஷ்டம் என உன் வாழ்க்கை சென்று கொண்டே இருக்கிறது. என் அப்பா மட்டும் என்னை பார்க்கவில்லையே என்று உன் மனம் ஏங்கிக் கொண்டு இருக்கிறது. இந்த நிமிடம் உன் மனதில் உள்ள வேதனைகளை யாரிடமும் சொல்ல முடியாமல் மனதிற்குள் குமரிக்கொண்டு இருக்கிறாய். என் அன்பு குழந்தையே, நீ உயிருடன் உயிராய் நேசித்த உறவுகளை நினைத்து பெரும் கவலையில் இருக்கின்றாய். தீராத மன கவலையில் இருக்கும் உன்னிடம் ஒன்று பேசவே உன் அப்பா உன் முன்னே வந்திருக்கிறேன். நான் பேசுவதில் இருந்து உன் மனக்குழப்பத்தில் இருந்து வெளிப்படும். என் மீதும் என் வார்த்தைகள் மீதும் முழு நம்பிக்கை இருந்தால் இதை முழுமையாக கேள். நீ எதிர்பார்க்கும் மாறுதலை நான் உனக்கு கொடுப்பேன். என் குழந்தையே, இந்த உலகில் நீ மனிதனாய் பிறந்த அக்கணம் முதல் உள்ளங்கைக்குள் வைத்து தாங்குகிறேன். நீ வேண்டுமானால் நான் உன்னோடு இருப்பதை உணராமல் இருக்கலாம். என் வார்த்தைகளை உணராமல் உன் புத்தி சொல்வதை கேட்டு எனக்கு எதிரான பாதையில் பயணிக்கலாம். ஆனால் நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ என்ன செய்தாலும், நீ எங்கிருந்தாலும் உன் நிழலாக நான் உன்னுடனே தான் இருக்கிறேன். நீ என்னை விட்டு விலகி விலகிச் சென்றாலும் தீயவர்களின் பிடியில் மாட்டிக்கொண்டு அவர் சொல் கேட்டு நடந்து கொண்டாலும் நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். குழந்தையே, நீ எந்த நிலையில் இருந்தாலும் உன்னிடம் காசு, பணம், சொத்து, விலை உயர்ந்த பொருட்கள் எதுவும் இல்லாமல் நீ வெறுமாளாய் நின்றாலும் கூட உன்னை நேசிக்க, உன் மீது அன்பு செலுத்த உன் அப்பா நான் இருக்கின்றேன். ஆனால் உனக்கோ நான் உன் அருகில் இருப்பதை உணர மறுக்கிறாய். உன் மீது பொய்யான அன்பு செலுத்தி உனக்காக நான் இருக்கிறேன் என்று அவர்கள் கூறிய வார்த்தையை நம்பி ஏமாற்றம் அடைந்து தனிமையில் இருக்கின்றாய். இப்போது கூட உனக்கு நீ நம்பியவர், நீ உயிராய் நேசித்தவர் உன் மனதை காயப்படுத்தி உன்னை ஏமாற்றி விட்டார் என்று உனக்கு நன்கு புரிந்தும் உன் மனம் அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது. மீண்டும் மீண்டும் ஏன் அவர் என்னை புரிந்து கொள்ளவில்லை, ஏன் என் அன்பு அவருக்கு புரியவில்லை என்று நினைத்து நினைத்து அழுது புலம்பிக் கொண்டு இருக்கிறாய். என் அன்பு குழந்தையே, உனக்காக ஒன்று கூறுகிறேன் கேள். நான் உன்னை படைக்கும் போதும் உன் வாழ்வின் இறுதி வரை உனக்கு வேண்டியதை, உனக்கு தேவையான அனைத்தையும் படைத்து விட்டேன். நீ பிறக்கும்போது நீ யாரையும் நம்பியோ எதையும் எடுத்துக்கொண்டோ இம்மண்ணில் பிறக்கவில்லை. நீ தனியாக பிறந்தாய். உனக்கு எல்லா வளங்களையும் ஒவ்வொன்றாக பார்த்து பார்த்து நான் அமைத்து கொடுக்கவே உன் அப்பா நான் இருக்கிறேன். பிறகு எதற்காக இந்த அழுகை? அழாதே கண்மணி, எல்லாம் நல்லபடியாக அமையும். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். என் மீது சந்தேகமின்றி முழு நம்பிக்கை வைத்து கேள். உன்னை நோக்கி வரும் அனைத்தும் என் கைகளில் இருந்துதான் வருகிறது. அதை எதிர்நோக்கி நீ இழுக்கும் பக்கத்தை பொறுத்து வாழ்க்கை என்னும் புத்தகம் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை தீர்மானிக்கிறது. அந்த புத்தகம் கொடுக்கின்ற முக்கியமான காலம் நிகழ்காலமாகும். அதை சரியாக எழுத எழுதுகோலாய் உன் அப்பா நான் இருக்கிறேன். உன் இறந்த காலத்தில் ஆயிரம் விஷயங்கள் நல்லதாகவும் கெட்டதாகவும் நடந்து இருக்கும். அது உன் தவறில்லை. உனக்காக என்ன தீர்மானிக்கப்பட்டதோ அதைத்தான் நீ அனுபவிக்கின்றாய். அதனால் முடிந்தது முடிந்து விட்டது. அதனால் அதை நோக்கி தேவையில்லாத ஞாபகத்தில் உன் வாழ்க்கையை பயணிக்காதே குழந்தையே.
எதிர்காலமும் நீ தீர்மானிப்பது இல்லை. நிகழ்கால புத்தகத்தை நான் உனக்கு எழுதுகிறேன். நீ எதற்கும் பயப்படாதே. உன்னிடம் இதயம் என்ற மிகப்பெரிய சொத்து இருக்கின்றது. அதை ஒரு நிலைப்படுத்து. மலர்கள் அழகாக இருக்கும், ஆனால் சிலவற்றில் முள் இருக்கும். உன் வாழ்க்கையும் அப்படித்தான். அழகான வாழ்க்கை, அதனை பார்த்து நட, பார்த்து நோக்கிடு. உன் அப்பா நான் மரமாக என் பிள்ளையை பிடித்து மண்ணாக தாங்குவேன். உன்னை சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ வைப்பேன். உன் மனதில் நீயே ஒரு கற்பனை கதையை உருவாக்கி நடந்ததை பற்றி வீணாக யோசித்து உன்னை நீயே வருத்தி கொள்ளாதே. உனக்கான நேரம் சரியில்லாமல் இருக்கலாம், ஆனால் நான் இருக்கையில் நீ ஒன்றுக்கும் பயப்படாதே. உன்னை ஒருபோதும் கவலைப்பட விட மாட்டேன். யார் என்ன வேண்டுமானாலும் உனக்கு எதிராக சொல்லட்டும், செயல்படட்டும். எனக்கு என் அப்பா இருக்கிறார். அவர் என்னை கைவிட மாட்டார். எல்லாம் என் அப்பாவிற்கு தெரியும் என்று உன் மனதிற்கு தைரியம் சொல். என் மீது அலாது பிரியமும் அளவு கடந்த நம்பிக்கையும் வைத்து இருக்கும் உன்னை என்றும் கைவிட மாட்டேன். குழந்தையே, உன்னை சுற்றி நடக்கும் பிரச்சனைகளை பிரச்சனைகளாக பார்க்காமல் அதை எதிர்கொள்ள உன் அப்பா இருக்கிறார் என்று நீ ஒரு முறை உன் மனதில் நினைத்தால் உன் பிரச்சனைகள் உடனே முடிந்துவிடும். நான் உன்னை விட்டு விலகுவது இல்லை. என்னை விட்டு நீ விலகி போகவும் செய்யவும் மாட்டேன். உன் அப்பாவாக உன் அம்மாவாக என் பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் துணை இருப்பேன். என்றும் நான் உன்னுடன் தான் இருக்கிறேன். நீ கவலைப்படாமல் இரு தங்கமே. உனக்கு எதிராக நடக்கும் அத்தனை சூழ்நிலைகளையும் நான் முறியடித்து உன்னை வெற்றி பாதையில் பயணிக்கச் செய்வேன். என் மீது நம்பிக்கையோடு இரு. நிச்சயம் நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்?